தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் மட்டும் இல்லை, எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே நிறைய நடிகர் மற்றும் நடிகைகள் டேரக்டரும் ப்ரொடியூசர்ஸும் இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ண சொல்கிறாங்க அப்படின்ற அனுபவங்களை ரீசெண்ட் டேஸில் ஓப்பனாகவே பேசிட்டு வராங்க. அதுலேயும் ரீசெண்ட் டேஸில் சினிமாவில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களை பற்றி நடிகைகள் ஓப்பனாகவே இன்டர்வியூவில் சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில் நடிகை shalu shamu Vijay தேவர்கொண்டாவோட ஒரு படத்தில் நடிக்க வாய்ப்பு தரதா சொல்லி ஒரு ஃபேமஸான டேரக்டர் என்னை படுக்கைக்கு கூப்பிட்டாரு அப்படின்றத ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு படத்தில் நடிக்கிறதுக்காக என்னை கூப்பிட்டாங்க. ஆனால் எப்படி கூப்பிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் வரும்போது கண்டிப்பாக சாரி உடுத்திட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை நல்ல பட வாய்ப்பாக இருக்குமோ அப்படின்னு நானும் நம்பி அவங்க சொன்ன அட்ரஸ்க்கு போனேன். ஆனால் அங்கே போய் பார்த்தா அது ஒரு ஆஃபீஸ் மாதிரியே தெரியல. அங்கே அவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோஸ் எல்லாமே இருந்துச்சு. அப்போதான் எனக்கு தெரியும் அது ஒரு டேரக்டரோட வீடு அப்படின்னு. நான் அந்த டேரக்டர் கிட்ட உங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் எங்க போனாங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, எல்லாரும் வெளிநாடு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. உடனே அந்த இயக்குனர் ஒரு கிளாஸ் ஜூஸ் கொடுத்துட்டு குடிக்க சொன்னாரு. நானும் குடிச்சிட்டு அதை மேசையில வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அந்த டேரக்டர் கேரக்டரை பத்தி பேசுவார் அப்படின்னு பார்த்தா அதை தவிர மற்ற எல்லா விஷயத்தையுமே பேசுறாரு. ஏதோ தப்பா படுதே அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. உடனே எனக்கு பயங்கரமா ஸ்வெட் ஆயிடுச்சு பயத்துல. அதை பார்த்து அந்த டேரக்டர் வாயா நம்ம பெட்ரூம்ல ஏசி இருக்கு அங்க போலான்னு சொன்னாரு. பட் நான் பயந்து அங்கிருந்து ஓடி வந்துட்டேன் அப்படின்னு shalu shamu சொல்லியிருக்காங்க. இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரிய ஞாபகம் இருக்குல்ல, வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்துல நடிச்சாங்க. அதுக்கப்புறமா சின்ன சின்ன சில படங்கள்ல நடிச்சிருக்காங்க. வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்துல உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல, சூரிக்கு ஜோடியா நடிச்சுக்கிட்டு அவரை ஏமாத்திட்டு போயிருவாங்களே, அந்த கேரக்டர் தான் இவங்க பண்ணியிருப்பாங்க. அந்த படத்துக்கு அப்புறமா தமிழுக்கு எண் ஒன்றை அழுத்தவும் படத்துலயும் நடிச்சிருக்காங்க. அதுல நடிகர் சதீஷ்க்கு வந்து ஜோடியா இவங்க நடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி மிஸ்டர் லோக்கல், இருட்டு அறையில் முரட்டு குத்து, திருட்டு பயலே இந்த மாதிரியான படங்களையும் இவங்க நடிச்சிருக்காங்க. இவங்க இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ மட்டும் இல்ல, ஆரம்ப காலத்துல இருந்தே எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கு. நான் ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப கிளாமரா மாற தொடங்கிட்டேன். அப்போ தான் எல்லாருக்குமே என்ன பிடிக்கவும் தொடங்கிச்சு. வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்துலலாம் என்ன நிறைய அசிங்கப்படுத்தியிருக்காங்க. ஐ மீன் அந்த படத்துக்கு அப்புறமா நிறைய பேர் என்ன கிண்டலும் கேலியும் பண்ணியிருக்காங்க. பட் எப்போ நான் கிளாமரா மாறினேனோ அதுல இருந்து என்ன யாருமே கேலி பண்றது இல்ல. எல்லா டேரக்டரும் ப்ரொடியூசர்ஸும் எனக்காக வெயிட் பண்ணலாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாராச்சும் வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படின்னு நான் தேடிட்டு இருக்கும்போது நிறைய ஃபோன் கால்ஸ் எனக்கு வரும். சரி அவங்க கூட நடிக்க போகலாம் வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு போனால் அவங்க ஃபர்ஸ்ட் என்கிட்ட கேட்கறது ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ண முடியுமாமா அப்படின்னு தான். இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய நிறைய ஃபேமஸான டேரக்டரும் ப்ரொடியூசர்ஸும் என்னை படுக்கைக்கு கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு ஓப்பனாகவே சொல்கிறாங்க. ஆனால் நான் யார் கூடயும் போகலை. அந்த மாதிரி போகாமலேயே எனக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்திருக்கு. ஸோ அதே மாதிரியே நான் தொடர்ந்து இருப்பேன். கண்டிப்பாக நல்ல கதைக்களத்தோட எனக்கு பட வாய்ப்பு வரும் அப்படின்னு அவங்க ஓப்பனாக இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. இவங்க திடீர்னு இவ்வளோ பேசும் பொருள் ஆனதுக்கு காரணம் வந்து இருட்டு அறையில் முரட்டு கூத்து அந்த படத்தில் நடிச்சது தான். அந்த படத்தில் நடிச்சதுக்கு அப்புறமா இவங்க ஆளே மாறிட்டாங்க. இவங்களை முன்னாடி பார்த்த முகமும் அதுக்கப்புறமா பார்த்ததும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. சினிமாவை பொறுத்த வரைக்குமே ஒரு தூக்கலான ஒரு கவர்ச்சியில் ஒரு ஐட்டம் டான்ஸ் ஆடினா கூட கண்டிப்பாக ரசிகர்கள் மத்தியில் ஈஸியாகவே ஃபேமஸ் ஆயிடலாம். அது நிறைய வாட்டி இந்த சினிமாவில் நடந்திருக்கு, நம்ம பார்த்துருப்போம். அழகாக இருந்தாலும் சரி, சுமாராக இருந்தாலும் சரி, முகம் லட்சணமாக இருந்தாலும் சரி, இல்லாட்டாலும் சரி, சினிமாவில் நடிக்கிறதுக்கு வேணும்னா அந்த ஒரு கவர்ச்சி தேவைப்படலாம். ஆனால் அப்படியே தக்க வச்சுக்கிட்டு இண்டஸ்ட்ரியில் நிற்கணும் அப்படின்னா கண்டிப்பாக திறமை தான் முக்கியம். வெறும் அழகாக வச்சுக்கிட்டு இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் சர்வே பண்ணுறது நடக்காத ஒரு காரியம். இப்போ shalu shamuவே எவ்வளோ கிளாமராக நடித்தாலும் சரி, அவங்க கிட்ட டேலண்ட் இல்லை அப்படின்னா இவங்களை யாருமே கூப்பிட போறதில்ல. டேரக்டர் ப்ரொடியூசர்ஸ் கேட்குற மாதிரி ஓரளவுக்கு வளைஞ்சு கொடுத்து போனாலும் அவங்க யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருவாங்களே தவிர தொடர்ந்து இண்டஸ்ட்ரியில் சர்வே ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக திறமை தான் முக்கியம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.